கிடச்சி போச்சு வெட்டுறான்னு முடிவு பண்ணி கழுத்து தலையில் தண்ணியை ஊற்றி கழுத்தில் மாலையை போட்டு வெட்ட போகிற நேரம் பார்த்தா கையில் ஒரு விரல்ல பாதி இல்லை. பாதி விரல் என்ன ஒச்சம் இல்லை, ஒச்சமான மனுஷனை வெட்டக்கூடாது, நம்ம சாமி ஏற்றுக்காது, விரட்டி கொடுங்கடான்னு விரட்டிட்டாங்க. இப்போ மன்னர் அரண்மனைக்கு வந்துட்டாரு. இப்போ ஒரு சந்தேகம் வந்துருச்சு, எல்லாம் நன்மைக்கு நன்மைக்குன்னு நம்மளை விட்டுட்டாங்க விரல் இல்லாதனால. அது சரி, அது நன்மை தான். ஆனால் மந்திரி சிறைச்சாலைக்கு போகிற போது நன்மைக்குன்னு சொல்லிட்டு போனானே. முதல்ல சிறையில் இருந்த மந்திரியை வர சொன்னார். மந்திரி வந்தேன். மந்திரி வந்தோடனே கேட்குறார், ஏயா நீ எனக்கு விரல் போனது நன்மைக்குன்னு சொன்னால் அது நன்மை தான். நான் உன்னைய விட்டுட்டு காட்டுக்கு போனேன், என்னைய பிடிச்சிட்டு போனவங்க ஒச்சமாக இருக்கிறதுனால என்னை தப்பிக்க விட்டாங்க, அதனால அது நன்மை எனக்கு. இப்போ நீ சிறைச்சாலைக்கு போனியா அதுவும் நன்மைக்குன்னு சொன்னியே எதுக்குன்னு கேட்டார். என்ன பண்ணா இது கூட தெரியாது உங்களுக்கு, நான் உங்கள் கூடவே இருந்தேன்னா நானும் உங்கள் கூட வந்திருப்பேன். உங்களை பிடிச்சிட்டு போனவங்க எல்லாரும் மாதிரி நான் விட்டுட்டு ஓடிருக்க மாட்டேன், உங்கள் கூடவே இருந்திருப்பேன். என்னையும் கூட்டிகிட்டு போயிருப்பாங்க. ரெண்டு பேர் தலையிலையும் தண்ணியை ஊற்றி கழுத்தில் மாலையை போட்டு வெட்ட போகிறது உங்களை விட்டுருப்பாங்க, எனக்கு ஒச்சம் இல்லை, அதுக்கு பதிலாக என்னையே போட்டிருப்பாங்களே, அப்போ நான் உள்ளே இருந்தது நன்மை தானேன்னார். சில நேரங்களில் கெட்டது நல்லதாக நடக்கும், நல்லதும் கெட்டதாக நடக்கும். அப்போ நம்ம எடுத்துக்கிறத பொறுத்து, நம்ம கொடுக்குற விஷயத்தை பொறுத்து இந்த பிரபஞ்சம் ஒன்று கொடுத்தா நாளாக திருப்பி கொடுக்கும். அதான் ஒரு வினைக்கு எதிர்வினை உண்டு. அதனால் எதை இழைக்கிறோமோ அதுவே நமக்கு திரும்ப வரும் என்பதை உணர்ந்து கொண்டு இந்த மனித சமூகம் பண்பட்டவர்களாக வாழ வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு இந்த இடத்தினுடைய சிறப்பை பார்க்கின்ற பொழுது ஒன்றை ஆட்டுவித்தால் யார் ஒருவர் ஆடாதாரே கண்ணா, ஆசை என்னும் தொட்டிலிலே ஆடாதாரே கண்ணா.
ஆட்டு வைத்தால் யாரொருவர் ஆடாதாலே கண்ணா, ஆசை என்னும் தொட்டினிலே ஆடாதாலே கண்ணா.
நீ நடத்தும் நாடகத்தில் நானும் ஒன்று, என் நினைவில் கூட அனுபவத்தில் சோகம் உண்டு.
நினைவில் கூட அனுபவத்தில் சோகம் உண்டு.
பகைவர்களை நானும் வெல்வேன் அறிவினாலே, நான் நண்பனிடம் தோற்றுவிட்டேன் பாசத்தாலே. நண்பனிடம் தோற்றுவிட்டேன் பாசத்தாலே.
ஆட்டு வைத்தால் யாரொருவர் ஆடாதாலே கண்ணா, ஆசை என்னும் தொட்டினிலே ஆடாதாலே கண்ணா.
பாஞ்சாலி உன்னிடத்தில் சேலை கேட்டான், அந்த பார்த்தனவன் உன்னிடத்தில் கீதை கேட்டார்.
பார்த்தவள் உன்னிடத்தில் இதை கேட்டார்.
நான் இருக்கும் நிலையில் உன்னை என்ன கேட்பேன்? நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன். நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன்.
வைத்தால் யார் ஒருவர் ஆட
ஆடாதாரே கண்ணா ஆசை எனும்
ஆசை என்னும் தொட்டினிலே ஆடாதாரே கண்ணா.
கடலளவு கிடைத்தாலும் மயங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன்.
இது கையளவே ஆனாலும் மயங்க மாட்டேன்.
உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா,
உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா.
இதை உணர்ந்து கொண்டே துன்பம் எல்லாம் விலகும் கண்ணா. உணர்ந்து கொண்டே துன்பமெல்லாம் விலகும் கண்ணா.
ஆட்டி வைத்தால் யார் ஒருவர்
ஆடாதாரே கண்ணா ஆசை எனும்
ஆசை என்னும் தொட்டினிலே ஆடாதாரே கண்ணா.
ஆடாதாரே கண்ணா, ஆடாதாரே கண்ணா. நன்றி நன்றி நன்றி. கை தட்டலாம். குளிர் விடணும்னா ரொம்ப பேருக்கு குளிர் விட்டு போச்சு, அது வேற விஷயம். ஆனாலும் குளிர் நமக்கு ரொம்ப வாடாது. என்ன ஆகுது, இந்த வெப்பம் குறைய குறைய குளிர்நிலை அந்த விஞ்ஞானி சொன்னது மாதிரி நமக்கு அதிகமாக இருக்குது இந்த வருஷம் இல்லையா?
ஆமாம், சரியான குளிர்.
உட்காந்துருக்க முடியல. இந்த கட்டடத்துக்குள்ள இருக்கும்போதே இப்படி இருக்குன்னா இன்னும் வெளியில் உட்காந்துருக்கவங்களுக்கு எவ்வளோ சிரமம்.
பாவம்
இதை விட கிடுகு கொட்டகைகள் இருந்தால் அது எவ்வளோ சிரமம். ஒவ்வொரு நிலையும் கடந்து வர்றதுக்கு வாழ்க்கைக்கு எவ்வளோ சிரமங்களும் தத்துவங்களும் ஒவ்வொரு நிலையும் நமக்கு கடந்து வர வேண்டியது இருக்குது. அப்படி கடந்து வர்ற பொழுது நாளைய தலைமுறைக்கு நாம் என்ன சொல்லிக் கொடுக்குறோம்? நீங்கள் பாருங்க, அந்த காலத்தில் பொண்ணு பார்க்க போகிறவங்க, பொம்பளை பிள்ளைய பொண்ணு பார்க்க போகிறவங்க ஒரு பயிற்சி வைப்பாங்களாம், சோதனை. அந்த பொண்ணு அது மாதிரி நடந்துக்கிட்டால் அதுக்கு தகுந்த முடிவு எடுத்துருவாங்களாம். பொண்ணு பார்க்க வர்றாங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரன்னு சொன்னோடனே பொண்ணு வீட்டில் ஒரு பெரிய குத்து விளக்கு வச்சு அதில் திரி போட்டு எண்ணெயை ஊற்றி வச்சுருப்பாங்களாம். இப்போ மாப்பிள்ளை வீட்டுக்காரன் வந்தோடனே மாப்பிள்ளை வீட்டில் யாராவது ஒருத்தன் அந்த பொண்ணை பரிசோதிக்கிறதுக்கு, அம்மா அந்த குத்து விளக்கு ஏற்ற சொல்லுங்கள் பொம்பளை பிள்ளைய, யார் பொண்ணு, அந்த அம்மா அலங்காரம் பண்ணி பொண்ணு வந்து குத்து விளக்கில் இருக்கிற திரியை பற்ற வைக்கணும் இல்லையா? இப்போ வந்த உடனே அதை பற்ற வச்சா உடனே பிடிக்காது. ஏன்? ஏற்கனவே எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கிறனால திரி முழுதும் நனைஞ்சிருக்கும். திரி முழுவதும் நனைஞ்சிருந்தா உடனே தீக்குச்சியை பற்ற வச்சோன்னே பத்தாது. அப்போ என்ன செய்யணும் பொம்பளை பிள்ளை, அந்த திரியை கொஞ்சம் நசுக்கி விட்டு அதுக்கப்புறம் பற்ற வச்சா உடனே பிடிக்கும்.
பிடிக்கும்.
அதை வேலையை செய்கிறா அந்த பொண்ணுன்னு பார்ப்பாங்க.
அப்புறம் அந்த திரியை நசுக்கி விட்டதுக்கப்புறம் அந்த கையில் என்ன இருக்கும்ல, அதை என்ன செய்யுதுன்னு கவனிப்பாகலாம்.
ஆமாம்,
அந்த பொம்பளை பிள்ளை படக்குன்னு தலையில் தடவுச்சுன்னா இந்த பொம்பளை பிள்ளை தலையை சுத்தமாக வச்சுக்காது, தலை எந்த நேரமும் என்ன பிசுக்காத்தான் இருக்கும் போல இருக்குன்னு முடிவு பண்ணிடுவாங்களாம். ஒருவேளை இதை தலையில் தடவாமல் அந்த கையை இந்த பக்கமாக துணியில் தடச்சிருச்சுன்னா இந்த பிள்ளை குளிக்கவே குளிக்காது, இந்த மாதிரி தான் இருக்கும் போல இருக்குது அப்படின்னு முடிவு பண்ணிடுவாங்களாம். அதையும் மீறி அந்த கையை தலையிலையோ துணியிலையோ துடைக்காமல் அப்படி சுவத்தில் தடவிச்சுன்னா வீடு சுத்தமாகவே வச்சுக்காது இந்த புள்ள அப்படின்னு முடிவு பண்ணிடுவாங்களாம். அதை விடவும் இன்னும் பாருங்க, ஒருவேளை கையை இந்த மாதிரிலாம் செய்யாமல் அந்த விளக்குலேயே தொடச்சி வச்சுட்டா அந்த விளக்கு என்றைக்கும் சுத்தமாக இருக்காது அப்படின்னு முடிவு பண்ணிடுவாங்க. அதையும் விட இன்னொரு வேலை இருக்குது. யாரையாவது கூப்பிட்டு துணி எடுத்துட்டு வாங்க கையை துடைக்கணும்னு கேட்டுச்சுன்னா அந்த பிள்ளை வேலையே பார்க்காது, அடுத்தவங்களுக்கு வேலை சொல்கிற ஆளாக தான் இருக்கும் போல இருக்குன்னு முடிவு பண்ணுவாங்களாம். அப்போ என்ன செய்யணும், விளக்கு ஏற்ற வரும்பொழுதே அந்த பொம்பளை பிள்ளை என்ன செய்யணும், கையில் ஒரு துணியோடு வந்து தொடச்சிட்டா எல்லாத்தையும் பக்குவமாக சரி செய்யக்கூடிய பொண்ணுன்னு அப்படி பொண்ணு எடுத்துக்கிட்டு போன காலமெல்லாம் இருந்துச்சான் நம்ம நாட்டில். எவ்வளோ பெரிய வழக்கம் இருந்தது, பழக்கம் இருந்தது. சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழ் நாப்பழக்கம், வைத்ததர் கல்வி மனப்பழக்கம், நித்த நடை நடைப்பழக்கம், நட்பும் தயையும் கொடையும் பிறவி குணம். கொடுத்தால் கிடைக்கிறது அன்பு. அதனால தான் கொடுத்து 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 கடை ஏழு வள்ளல், இடை ஏழு வள்ளல், தலை ஏழு வள்ளல், மூவேழு 21 பேர். பணமாக இல்லை யாருக்கிட்டையும் கொடுக்க மனசு இல்லை.
ம், மனசு இல்லை.
பணம் யாருக்கிட்ட இல்லை? நாட்டில் 100 தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வைக்கிறேன். நாட்டையே பல ஊராக போட்டாங்க, பார்த்தீங்களா இல்லையா? எவ்வளோ கொடுமையாக இருக்குது. நானும் பல ஊரில் பேருந்து நிலையத்தில் கழிவறை ஒழுங்கா இல்லைன்னு சொன்னேன். திருச்சி போனேன், நேற்று ஈரோடு போய் வந்தேன். புது புது பேருந்து நிலையங்களை கட்டி பேருந்து நிலையம் இருக்கிற இடங்கள்ல கடையில் இல்லை, அது ஒரு பக்கம். ஆனால் கழிவறை சுத்தமாக வச்சுருக்காங்க. நம்ம ஆளுக போகிறவங்க அதை படுத்துகிற பாடு, எச்ச துப்புறது, கண்டறது, எதை வேணாலும் பண்ணுறது. அது சுத்தமாக வச்சுக்க நம்மளும் கொஞ்சம் ஒத்துழைக்கணும்ல. அரசாங்கம் ஒரு வேலையை செய்யுதுன்னா அதுக்கு நம்மளும் உறுதுணையாக இருந்தால் தானே அந்த பொருளும் அந்த இடமும் சரியாக இருக்கும். அதெல்லாம் இல்லாது நம்ம எதை வேணாலும் செய்யலாங்கிற சிந்தனையும் நம்மளுக்குள்ள உள்ள மாற்றமும் ஏற்ற தாழ்வுகளும் தான். சிங்கப்பூர் போகிறேன், அங்கேயும் குடிச்சிட்டு கிடக்கிறேன் நம்ம ஆள். பெரிய வேதனை. நம்ம பிள்ளையெல்லாம் சொன்னாங்க, அண்ணா இதை போய் அங்கே போய் சொல்லுங்கன்னு சொல்ல சொன்னாங்க பாருங்க. அது ஆமாம், ஞாயிற்றுக்கிழமை ஆனால் இல்லை அந்த லிட்டில் இந்தியான்னு சொல்கிற தேக்காவில் நம்ம பிள்ளைங்க பாடுற சில பேர் பிழைக்க போயிருக்கிற இடத்துல அவ்வளோ செலவுலையும் அவ்வளோ போதையிலையும் தடுமாறி கீழே விழுந்து கிடக்கிற அளவுக்கு உலக நாடு பூரா மதுவை கொண்டாடுது, இல்லாமல் இல்லை. ஆனாலும் தமிழ்நாடு மாதிரி மோசம் எந்த நாட்டிலையும் இல்லை. எங்கே வேணாலும் குடிச்சிட்டு எங்கே வேணாலும் பாட்டில் போட்டு உடைக்கலான்னு வந்துருச்சு. ஆச்சா இல்லையா? கீழடி ஆய்வு சொல்லுது, தொல்லியல் துறை சார்பாக தோன்றவங்க 1000 3000 3000 ஆண்டுகளுக்கு முன்னே நாகரிகத்தோடு கழிவறை கட்டி வாழ்ந்ததாக வரலாறு சொல்லுது. நான் கேட்குறேன், இன்னொரு 100 200 வருஷம் கழித்து தோண்டுனா நமக்கு என்ன கிடைக்கும்?
பாட்டில்
பாட்டில் தான் கிடைக்கும். மொத்தமாக எங்கே தோண்டினாலும் பாட்டில். நடக்க முடியலை, ஆடு மாடு நடக்க நீதி இல்லை. எந்த விழாவாக இருந்தாலும் சாராயம் இல்லாமல் எதுவும் நடக்கிறது இல்லை. நல்லதுக்கும் சாராயம், கெட்டதுக்கும் சாராயம், எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியல. ரொம்ப கோதனையாக இருக்குது. அதுலேயும் இளைஞர்களெல்லாம் மது போதைக்கு ஆட்பட்டு இந்த இருசக்கர வாகனம் அதிவேகமாக போய் எவ்வளோ பெரிய விபத்துக்களை சந்தித்து எத்தனை உயிர் பலி ஆகிறது. தயவு செய்து சிந்திக்க வேண்டாமா? நாளைய தலைமுறைகள் இந்த நாட்டை உருவாக்குறதுக்கு இங்கே பல விஷயமான சிக்கல்கள் இருக்குது. அதெல்லாம் பேசணும் தான், பேச வேண்டிய விஷயந்தான். எனக்கு இருக்க வேண்டிய பொருள்களை நானாக எடுத்து கொடுத்தா நல்லாயிருக்கும். என் பொருளை எடுத்து நீங்கள் கொடுக்குறதுன்னா உங்களுக்கு சேர்ந்தவங்களுக்கு அந்த மாதிரி சிக்கல்லாம் இங்கே நிறைய இருக்குது. அதை பட்டவர்த்தனையாக பேச வேண்டிய சூழல் வரும்போது பேசுவோம். ஆகையினால் இப்படி இந்த இடத்தினுடைய சிறப்பிலே இங்கே எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகனுடைய திருவருளை வள்ளிக்கு திருமணம் நடக்க இருக்கிறது. திருமணம்னா என்ன அர்த்தம்? திருன்னா உயர்வு, மனம்னா வாசனை, அதானே?
ஆமாம்,
மலர்லேருந்தா மணக்கம், மனம் தரக்கூடிய மலர். அன்னைக்கே எழுதினாராம், வாசமில்லா மலருது வசந்தத்தை தேடுதுன்னு. இன்னைக்கு பூரா மணக்காத மலராக வந்துருச்சு. இதுவாது காகிதத்தில் வந்துருச்சு, துணியில் வந்துருச்சு, பூவே வந்திருக்கு பாருங்க. மணக்கிற மல்லிகை பூ இருக்கு, மணக்காத மல்லிகை பூன்னு வந்திருக்கு. வந்திருக்கா இல்லையா?
வந்திருக்கு.
எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு கண்டுபிடிச்சா நாளைக்கு மனுஷன்லையும் ரெண்டு கண்டுபிடிச்சிருவாங்களோன்னு நினைக்கிறேன். எப்படி போய் பார்த்து பாருங்க. கோழி, நாட்டுக்கோழி, அப்புறம் பிராய்லர் கோழி, இடையில ஒன்று வந்திருக்கு. நாட்டுக்கோழிக்கும் பிராய்லர் கோழிக்கும் இடையில பண்ணை கோழி, ஆட்டுக்குட்டி கூட அது எவ்வளோ எவ்வளோ ஆபத்தை நோக்கி பயணிக்கிறோம்னு பாருங்க. தண்ணி, ஆமாம், நெகிழித்தாள்களிலே உருவாக்கக்கூடிய ஒவ்வொன்று உருவாக்கி வந்துருச்சு. முட்டை கூட கண்டுபிடிச்சி விட்டாங்களாமே.
ஆமாம் ஆமாம்,
பயமாக இருக்கா இல்லையா சாப்பிட்றதுக்கு? ஆனாலும் கேட்கல. ஒரு கூட்டம் அங்கே தான் கூட்டமாக இருக்குது. அது எப்போதுமே சோறு வடித்து குழம்பு ஊற்றி சாப்பிட்ட சமூகம் இருந்துச்சா இல்லையா? இன்றைக்கி சோத்தை வடிச்சிட்டு திரும்ப சட்டியில் போட்டு வறுத்து அப்புறம் புடச்சி அப்புறம் சாப்பிட்றோம். நம்ம எப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் பாருங்க. ஆபத்தா இல்லையா?
அதைத்தான் சாப்பிட்டு வந்தோம்.
அதுதான் நீங்கள் சாப்பிட்டீங்க, விரும்பி சாப்பிட்றீங்க.
நான் சாப்பிடல.
நீங்கள் என்ன சிக்கலுங்கிறத உணர்றதே இல்லை. இந்த நாட்டில் சுகி சுமோட்டோன்னு ரெண்டு நிறுவனம் இருக்குது தெரியுமா? சாப்பாடு கொடுக்குற நிறுவனம். வேலைக்கு போகிறவங்க சமைக்க முடியாதவங்களுக்கு அவங்க இந்த அலைபேசியில் கூப்பிட்டு சொன்னால் சாப்பாடு வீடு வந்துடுது. அந்த நிறுவனங்களுக்கு பேர் சுகி சுமோட்டோ.
சும்மா விட்டோம்.
இந்த சுகி நிறுவனம் பல மில்லியன் டாலரை முதலீடு செய்திருக்கிறான் அந்த உணவுக்காக. அவன் என்ன சொல்கிறான் தெரியுமா? இன்னொரு 5-6 வருஷம், அதிகபட்சம் 10 வருஷத்துக்குள்ள நீங்கள் எல்லாம் விரும்புகிறத சாப்பிட முடியாது, நாங்கள் சொல்கிறத தான் நீங்கள் சாப்பிடணும். அந்த அளவுக்கு உருவாக்கிட்டான். எவ்வளோ பெரிய ஆபத்து. நீங்கள் லட்ச லட்சமாக பணம் வச்சுங்க, கடைக்கு போகிற நேரத்தில் நம்ம போய் கேட்குறது இருக்காது. இல்லை இல்லை, இப்போவே இல்லை.
இப்போவே இல்லை,
அப்போ என்ன இருக்குது? இருக்கிறது எதையாவது கொடு, வேறு வழி என்ன செய்யறதுங்கிற அளவுக்கு மாறிட்டான். உண்மையாக பொய்யா? சமைச்சு சாப்பிட்ட காலம் போய் வேற ஒரு நிறுவனம் சாப்பாட்டை கொடுக்க வந்து அவன் தீர்மானம் பண்ணுறான், நான் கொடுக்கறத நீ சாப்பிட்டே ஆகணும். விளம்பரத்தின் மூலமாக மூளைக்குள்ளே போய் கண் பார்த்து மூளைக்கு சென்று நம்மளுடைய மனதை மாற்றி இந்த அளவு கொண்டு வந்து விட்டுட்டேன். அப்படி சாப்பிட்றதுனால அவன் கொடுக்குற உணவுனால என்ன முடிவு வருது தெரியுமா? 40 வயதுக்கு மேலே வாழ முடியாத இளைஞர்கள் மரணத்தை தழுவுகிறார்கள் என்று விஞ்ஞான ஆய்வு சொல்லுது. நாளைய தலைமுறையை விழித்துக் கொள்ளுங்கள். என்ன செய்ய போறோம் இந்த நாட்டை வாழ வைக்கிறதுக்கு? குடும்ப கட்டுப்பாடு மையம் 25-30 வருஷத்துக்கு முன்னால் குடும்ப கட்டுப்பாடு தமிழ்நாடுக்கு வந்துச்சு. அப்போ வரும்போது ஜனத்தொகை எவ்வளவு இந்தியாவில்? இன்னைக்கு ஜனத்தொகை எவ்வளவு? 142 கோடி. இன்னைக்கு குடும்ப கட்டுப்பாடு வந்திருந்தா குறைஞ்சிருக்கணும்ல.
குறையணும்.
ஏன் குறையாம கூடிக்கிட்டே இருக்கு? தமிழ்நாட்டில் தான் குறைஞ்சிருக்கு, மற்ற மாநிலம் பூரா கூடிக்கிட்டே இருக்கு. அப்போ திட்டமிட்டு நடத்தப்பட்ட தாக்குதல் போல அறியாம நாளே நாம் நடந்து கொண்டிருக்கிறோம். ஏதோ ஒரு இலவசத்துக்கு ஆசைப்பட்டு. இலவசம் எவ்வளோ பெரிய ஆபத்துன்னு தெரியுமா? ஒரு வீட்டில் ஒருத்தன் திருட போகிறேன். திருட போனால் பெரிய பங்களா, உயர்ந்த சுவர், அதில் அந்த இரும்பு வாசல்படி, இரும்பு வாசல்படி கதவுக்கிட்ட போய் நின்று பார்க்குறேன். உள்ள ஆளோரம் ஒரு நாய் கட்டி கிடக்கு, ராஜபாளையத்து நாய் மாதிரி. இவன் பார்க்குறான், நாயை பார்க்குறான், நாய் அவனை பார்க்குது, நாயை பார்க்குறான், நாய் அவனை பார்க்குது, நாய் அவனை பார்க்குது, மாற்றி மாற்றி பார்த்துக்கிறாங்க. ஆனால் பேசாமல் நிற்கிது. முடிவு பண்ணிட்டேன், வேற்று மனிதனை பார்த்தா நாய் நேரம் குலைச்சிருக்கணுமே, குறைக்கலை. அப்போ நல்ல நாயாகத்தான் இருக்கும் போல இருக்குன்னு கதவுல ஏறி அந்த பக்கமாக குதித்தேன். இப்போவும் நாய் அவனை பார்க்குது, அவன் நாயை பார்க்குறான், ரெண்டு பேரும் பார்த்துக்கிறான், எந்த சத்தமும் இல்லை. ரொம்ப சந்தோஷம். கிட்ட போனேன், நாயும் பேசாமல் நிற்கிது, அவனும் பேசாமல் நின்னேன். சரி, இதுக்கு மேலே ஒரு பிரச்சனையும் இல்லை, ரொம்ப நல்லா நாயாத்தான் இருக்கும் போல இருக்குது அப்படின்னு உள் வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு அந்த கதவை திறந்து உள்ளே போக போனேன் பாருங்க. அப்போ போய் குலைச்சிருச்சு நாய். குறைச்சோன்னே பதறிட்டேன். இவ்வளோ நேரம் பேசாமல் இருந்த படுவாய் போய் நாய் இப்போ போய் குறைக்குதே அப்படின்னு வேகமாக வந்து என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு சத்தம் போட்டு மடியிலேருந்து ஒரு ரொட்டி துண்டை எடுத்து போட்டேன். படக்குன்னு அந்த ரொட்டி துண்டை வாங்கி சாப்பிட மாட்டேன்ருச்சு. ரொட்டி துண்டை போட்டால் பாருங்க, அது சாப்பிடல. திங்க வேண்டியான ஏன் கத்துற அப்படின்னா நாய் சொல்லுது, நான் இந்த வீட்டுக்கு சொந்தக்காரன் போல ஏதோ வழி தெரியாமல் இருட்டுக்குள்ள வந்துட்டேன், சரி வந்தால் வரட்டும் இருக்கட்டும்னு நினச்சேன். எப்போ நீ எனக்கு ரொட்டி துண்டை போட்டியோ அப்போவே முடிவு பண்ணிட்டேன், நீ வந்து திருட வந்தவன், நீ சொந்தக்காரன் இல்லை, இலவசமாக நீ ரொட்டி துண்டை கொடுத்துட்டீன்னா ஒரு ரொட்டியை எனக்கிட்ட கொடுத்துட்டு நீ பல வகையாக சுருட்டலாம்னு பார்க்குறேன்னு யார் சொன்னது? நாய் சொன்னிச்சான். நாய்க்கு 5 அறிவு, நமக்கெல்லாம் 6 அறிவு இருக்குது. 1000 2000க்கு ஆசைப்பட்டு எல்லாத்தையும் அடமானம் வச்சுட்டு கேரளாவில் ஓட்டுக்கு பணம் கொடுத்தா விளக்க மாத்தாலே விரட்டி அடிக்கிறாங்களாம் அங்கே பொம்பளை ஆளுங்க கேரளாவில். கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆமாம். தமிழ்நாட்டில் ஓட்டுக்கு காசு கொடுக்கணும், என்னப்பு வந்துட்டு போனீங்க, எங்கள் வீட்டில் 2 இருக்கு, நீங்கள் மறந்துட்டு போயிட்டேன்னு நினைக்கிறேன், கணக்கு ஒழுங்காக கொடுக்கலையா அவங்க, என்ன போங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு நம்ம மாறி இருக்கிறோம். எவ்வளோ பெரிய கேவலமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகவும் இறுதியிலே தர்மம் வெல்லும். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை என்று பாடினான் பாரதி. பாரதியினுடைய வாக்கை நம்மெல்லாம் மீட்பிக்க வேண்டாமா? படிச்சமுள்ள பாட புத்தகத்தில் படிச்சோமா இல்லையா? அதையெல்லாம் நினைக்கிறது இல்லை, மதிக்கிறது இல்லை. எல்லாம் வாழ்க்கை பாடங்களை கற்றுக்கொண்டிருக்கணும். ஒவ்வொரு நாளும் ஒரு பாடம் நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கு. இருக்கிற இடமும் சூழலும் மனிதர்களும் இயற்கையும் அதையெல்லாம் வணங்கி வாழ்வோம். அந்த வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும் என்ற காரணத்தினால் இடத்தின் சிறப்பை பார்க்கின்ற பொழுது நடந்தாய் வாழி காவேரி, நடந்தாய் வாழி காவேரி, நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க, செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க நடந்தாய் வாழி காவேரி.
நாடெங்குமே தெளிக்க
அடர்ந்த மலை தொடரில் அவதரித்தாய். ஆ ஆ.
அடர்ந்த மலை தொடரில் அவதரித்தாய்.
இந்த அழகு தமிழ் நிலத்தை அலங்கரித்தாய்.
அடர்ந்த மலை தொடரில் அவதரித்தா இந்த
அழகு தமிழ் நிலத்தை அலங்கரி நடந்த உன் வழி எல்லாம் நலமளித்தாய்.
அலங்கரித்தா. நடந்தவன் வழி எல்லாம் நலமளித்தாய்.
நங்கையர் குடை மணக்கவும் மலர்கள் கொஞ்சம் சோலைகள் நெருங்கவும் இன்ப யாழிசை முழங்கவும் செவியில் செந்தமிழ் தேன் வழங்கவும் வளைந்து நெளிந்து தொடர்ந்து அலைந்து அலைகடலான ஒரு மணமகள் துணை வரவே
நடந்தாய் வாடி காவேரி,
காவேரி நடந்தாய் வாழி காவேரி நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க நடந்தாய் காவேரி.
நடந்தாய் வாடி காவேரி.
உணவளிக்கும் உழவர்க்கெல்லாம் கண்ணாக அன்பு உயர்ந்த தமிழ் நாட்டின் செல்ல பெண்ணாக
உணவளிக்கும் உணவர்க்கெல்லாம் கண்ணாக, அன்பு உயர்ந்த தமிழ்நாட்டுக்கெல்லாம் பெண்ணாக,
புலவரெல்லாம் பாராட்டும் பொன்னாக
புலவரெல்லாம் பாராட்டும் பொன்னாக,
அன்பு பொங்கி வரும் காவிரியே வாழியவே, அன்பு பொங்கி வரும் காவிரியே வாழியவே, நடந்தாய் வாழி காவேரி
நாடெங்குமே தெளிக்க
நன்மையெல்லாம் சிறக்க நாடெங்குமே செழிக்க
நன்மையெல்லாம் திறக்க
நடந்தாய் வாழி காவேரி,
காவேரி.
நடந்தாய் வாழி காவேரி. நன்றி நன்றி நன்றி. காவிரி எங்கே தொடங்குது? குடகுமலையில தொடங்கி பூம்புகார் என்ற காவிரி பூம்பட்டினத்தில் போய் கடல்ல கலக்குது. இந்த காவிரி தண்ணி இந்த உலகமெல்லாம் இல்லை, இந்த நாடு தென்னாட்டுக்கும் போயிருச்சு. எங்கே? ராமநாதபுரம் மாவட்டம் கடற்கரை ஓரம் வரைக்கும் அந்த குடிநீரை கொண்டு போய் சேர்த்தாச்சு. அதெல்லாம் சரி. ஆனால் தண்ணி வருதான்னு பார்த்தா 3 நாள் விட்டு 3 நாள் விட்டு தான் தண்ணி அங்கே கிடைக்குது. 3 நாள் விட்டு 3 நாள் தான் தண்ணி அங்கே வருது. காசிக்கு விற்கிறதுக்கு தண்ணி குறையவே மாட்டேங்குது. இப்போ என்ன சிக்கல்? ராமநாதபுரம் மாவட்டத்தில் தம்பி ஒருத்தர் மன்னரம் என்ற ஒரு நூல் வெளியீட்டு விழா 2 நாளைக்கு முன்னால், அதில் அடியேனும் பங்கு பெற்றேன். அந்த மன்னரம், மண்ணுக்கு ஒரு அறம் இருக்குது, எல்லாத்துக்கும் தர்மம் இருக்குல்ல, அது மாதிரி மண்ணுக்கு ஒரு தர்மம் இருக்குது. ஒரு நெல் கொடுத்தா அந்த மண்ணுக்கு செய்ய வேண்டியது நம்ம செஞ்சோம்னா என்ன செய்யலாம்? திருப்பி திருப்பி நமக்கு கூடுதலாக கொடுக்குது மண். ஒரு நெல் போட்டால் களை நெல் கொடுக்குது. முடியலை உங்களுக்கு தலைவலி தீரணும், மாத்திரைக்கு தெரியுமா தலைவலிக்கு தான் நான் போகிறோம்னு போட்டால் தீர்ந்துருது. சரி, நமக்கு தான் தலைவலி, மாத்திரையை போட்டால் நமக்கு நிற்கிது. மருத்துவர் இருக்கார்ல, மருத்துவருக்கும் தலைவலி வருது, அவர் ஒரு மாத்திரையை போடுறாரு. மருத்துவருக்கு தான் வந்துருச்சு, அவங்களுக்கு வந்துருச்சு, மாற்றி மாற்றி வேலை செய்வோம்னு மாத்திரை செய்யுமா?
அதுபோல் இயற்கை இறைவன் எல்லாரையும் சமமாக பாவிக்கும். அவருக்கும் தலைவலி நிற்கும், நமக்கும் தலைவலி நிற்கும். ஆனால் அதில் அங்கேயும் சிக்கல் இருக்குது. தலைவலிக்கு மாத்திரை போட்டால் தலைவலி தீருது, அதுபோல் வயிற்று வலிக்கு மாத்திரை போட்டால் வயிற்று வலி நிற்கிது, எல்லாம் நிற்கிது. சர்க்கரைக்கு மாத்திரை போட்டால் நிற்கவே மாட்டேங்குது. பெரிய உபத்திரியமாக இருக்குது. நீங்கள் இந்த ஆங்கில மருத்துவம் இருக்குது பாருங்கள், தயவு செய்து என் அன்பிற்குரியவர்களே, தமிழ் பற்றாளர்களை உணர்ந்து பாருங்கள். சர்க்கரையில் என்ன பிரச்சனை? முதல்ல கால் நரம்புகள் சாகுது. கால் நரம்புகள் செத்து மரமரத்து போனால் கால் எதுலையாவது தடுமாறி இடிச்சுட்டா புண்ணு வந்துடுது. புண்ணு வந்தா ஆற மாட்டேங்குது. கடைசியாக என்ன சொல்கிறேன்? விரலை துண்டிக்கணும்னு சொல்கிறேன். காலில் புண்ணு வந்துட்டா விரலை எடுத்துடணும். கால் பாதி அழுகிச்சுன்னா காலை வெட்டிடணும். சிறுநீரகம் கெட்டு போனால் சிறுநீரகத்தை எடுக்கணும். அப்படிங்கிற ஆங்கில மருத்துவம் அலோபதி என்ன சொல்லுது? எது வந்தாலும் உறுப்புகளை துண்டு செய்ய சொல்லி சொல்லுது. ஆனால் சித்த மருத்துவம் அப்படி சொல்லலை. அப்படியே உருப்படியாக அதை செயல்திறனாக்கி சரி செய்ய முடியும்னு நமக்கு சித்த மருத்துவம் இருக்குது. ஏன் அதை நம்ம கொண்டாடலை? ஏன் அதை கொண்டாட வைக்கலை அப்படின்னா அதுக்குள்ள பெரிய சதி வேலை இருக்குது. அப்படிப்பட்ட ராமநாதபுரம் மாவட்டம் எந்த காலத்துலையும் இன்னைக்கு வரைக்கும் ஆனால் நீர் தண்ணி பஞ்சம் வறட்சி மாவட்டம்னு அறிவிக்குது அரசாங்கம். வறட்சி மாவட்டமாக அறிவிக்கிறதுக்கு காரணம் என்ன? மாவட்டம் வறட்சியாக போச்சா வறட்சி ஆக்குனாங்களா? இங்கே சிக்கல் இருக்குல்ல. ராமநாதபுரத்தில் தாண்டி சிவகங்கை மாவட்டத்துக்கு வந்தோம். இன்றைக்கும் தண்ணி தூக்குறவங்க தாய்மார்கள்லாம் என்ன பண்ணுறாங்க? அந்த காலத்தில் 3 குடம், தலையில் ஒன்று, இடுப்பில் ஒன்று, கையில் ஒன்று, இப்படி பிடிச்சிக்கிட்டு தூக்கிட்டு வந்தா இருந்துச்சா இல்லையா? இன்றைக்கி தலையில் தூக்குறதில்ல, இடுப்பில் தூக்குறதில்ல. தண்ணி தூக்குறதுக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க? தள்ளுற வண்டி கண்டுபிடிச்சிருக்காங்க.
தள்ளுவண்டி
இங்கே இருக்குல்ல, எத்தனை குடம் வச்சு தள்ளுறீங்க? 5 குடம், 6 குடம்.
6 குடம் 6.
இன்றைக்கி ராமநாதபுரத்தில் விசாரித்தா என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பகுதியில் கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது பொண்ணுக்கு சீரு இந்த வண்டி வைக்கிற அளவுக்கு மாறி இருக்கு. இது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா? எவ்வளோ பெரிய ஆபத்து, எவ்வளோ அவ்வளோ நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இந்த மக்களுக்கு குடிநீரை கூட ஒழுங்காக கொடுக்க முடியாத இந்த நாடு. இந்த ஓடுதே வைகை ஆறு, ராமநாதபுரம் மாவட்டம் RS மங்கலம்ங்கிற ராசசிங்க மங்கலம் கம்மாயில் போய் பாயுதே. அதை எழுதி வைத்தவர்கள், அதை உருவாக்கியவர்கள் ஒரு பட்டயம் வைத்திருக்கிறார்கள் எந்தெந்த ஊருக்குன்னு. அதை மீறி ராமநாதபுரம் ஆப்பநாடு அந்த கடலாடி ஒரு 3 வட்டங்களுக்கு அதிலிருந்து தண்ணி கேட்குறாங்க. தண்ணி கேட்குற போது நீதிமன்றத்தில் வழக்கு போகுது, வழக்கில் தீர்ப்பு சொல்லப்படுது. இது ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். 3 ஊருக்கும் கொடுக்க முடியாது, அதுக்கான சாத்தியக்கூறுலன்னு நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லுது. சரி, இந்த வழக்கை தொடுத்தாரு, நீ தவறாக வழக்கு தொடுத்துனா அவருக்கு 500 அவதாரம் போடுது. போராட்டம் பண்ணால் 500 அவதாரம். தண்ணி தானையா, அங்கே இருக்க நம்ம மக்கள் தானே, அவங்களும் ஓட்டு போடுறாங்கல்ல. அப்போ சரியாக பங்கிட்டு இந்த மாவட்டங்களுக்கு நீர் வரத்து இல்லாத அளவுக்கு ஆதாரமாக இருக்குது அந்த நூல் மன்னரம் என்பது அதை தெரிவிக்குது. இந்த இளைஞர்கள்லாம் சேர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த போராட்டம் விரைவில் வெற்றியடையும். எல்லா மாவட்டங்களுக்கும் அல்ல, அந்த 3 ஊர் அந்த வட்டங்களுக்கு கேட்குறாங்க. அப்படி கேட்குற ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு போராடித்தான் பெற வேண்டிய நிலை. நீரின்றி அமையாது உலகு, யார் யாருக்கு வானின்றி அமையாது ஒழுக்குன்னு வள்ளுவர் பாடுறார். தண்ணி இல்லாமல் முடியாது. இந்த உலகங்கிற பூமி பந்தில் முக்கால் பங்கு தண்ணி, கால் பங்கு நிலம். கால் பங்கு பூமியில் வாழ்கிற நம்ம தான் நிர்ணயிக்கிறோம், உனக்கு தண்ணி கிடையாது, உனக்கு கொடுக்க முடியாதுன்னு முடிவு பண்ணுறேன் மனுஷன். நிலையான வாழ்க்கையா முசோலினி, ஹிட்லரு அத்தனை பேரும் போய் சேர்ந்துட்டான், எவனும் நிலை இல்லை. ஆனாலும் நிலை இல்லாத மனிதன் நிலையான நீர்ப்பெருக்கை தடை செய்யும் எண்ணம் எப்படி வந்தது?
பக்கத்தில் வாழ்கிற நமக்கு கொடுக்க மறுக்குது இந்த நாட்டில் இருக்கிற அத்தனை பேரும். நாட்டுக்குள்ளே அவ்வளோ சிக்கல் இருக்குது, ஆனாலும் பேசுகிற எங்களை விட நல்லது பண்ணால் யாரே இல்லைன்னு வெக்கமாக இல்லை. எப்படி என்ன சொல்கிறது? ராமநாதபுரம் மாவட்டத்து நிலைமை எப்படி நினச்சி பாருங்கள். வேலிக்கரையை வெட்டினா நீர் ஆதாரம் பெருகும். வெட்டுறதுக்கு ஒருத்தர் உத்தரவு கொடுத்தா இன்னொருத்தன் போய் தடையை போட்டு தடுக்கிறேன். சரி, நமக்கு தேவையில்லாத பெரிய இடத்து பொல்லாப்பு, அரமனை கோழி முட்டை அம்மிக்கல்லை உடைக்கும், நிறைய சட்ட சிக்கல்கள் இருக்குது. அந்த சிக்கலெல்லாம் தீர்க்குவதற்கு தான் இந்த சிக்கல் சிங்கார வேலவனுக்கு ஒரு திருமணம் நடத்தணும். அந்த திருமணம் எப்படி வருது? திருமணம் மற்றதெல்லாம் வெறுமணம். இன்றைக்கி பாருங்கள், பொம்பளை பிள்ளை பேரில் தான் கல்யாணமே நடக்கும். எப்படி சொல்கிறோம்? இந்த நாடகத்துக்கு பேர் வள்ளி திருமணம், முருகன் திருமணம்னு சொல்லலை. ஏன்னா பெண்கள் மலருடையவர்கள், மலர்லேருந்தே மனம் கிடைக்குது. ஆண்கள் இரும்பை போன்றவர்கள். அப்படி இரும்பை போன்ற மனதுடைய ஆண்களுக்கு மலர்லேருந்து வரக்கூடிய மனத்தை கொடுத்து ரெண்டையும் இணை சேர்ப்பதற்காகவே இதை கண்டுபிடிக்கிறது. அதனால தான் திருமணம், மற்றதெல்லாம் வெறும் மனம். அது மாதிரி தான் மீனாட்சி கல்யாணம், சுபத்ரா கல்யாணம், சாவித்திரி கல்யாணம் அப்படின்னு பெண்கள் பெயராலேயே திருமணம் திருமணம் என்று வரும். அப்படி திருமணம் இந்த முகத்துக்குள்ள இந்த திருமணத்திற்கு நானும் அடிக்கோலாக இருக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு இந்த இடத்தினுடைய சிறப்பை பார்க்கின்ற பொழுது எடுப்பு என்று சொன்னால் அதற்கு எதிர்ப்பு தேவை. ஏற்ற பாவை செய்கிறார்களா கலாச்சேவை என்று பற்றற்று கவனிப்போம். நாராயண நமக ஆலோலம் சோ. ஆமாம், அந்த மன்னரம் எழுதிய நூல் தம்பி ராஜ்குமார், அந்த தம்பி பேர் ராஜ்குமார். அதுக்காக அந்த இளைஞர்கள் எல்லாம் கல்யாணம் கூட பண்ணிக்கலாமே. இந்த தண்ணி இல்லை இந்த மாவட்ட.